போ, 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 போ.
திருப்பத்தூர் அம்முக்குட்டி.
மகாராணி வழிகாட்ட போறாங்க. சீக்கிரம் வழிகாட்டுங்க நண்பர்களே. உங்கள் மாடு
நண்பர்களே. சீக்கிரம் நண்பா, சீக்கிரம். பின்னாடி பாரு நண்பா, எவ்வளவு மாடு இருக்குது. அட்டை வாங்காதவங்க சேர்த்து வழிகாட்டுறாங்கப்பா. ஒடேரி ராஜா குரு வழிகாட்டுறாங்க. ஏரிக்குத்தி வேட்டார்மி வழிகாட்டுறாங்கப்பா. வால்மீகி ராணி.
வழிகாட்டு, ஆந்திரா பைபாஸ் வழிகாட்டி இருக்கிறாங்க.
இந்த விழாவை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் கோடம்பட்டி கடகுட்டி சிங்கம், காட்டாம்பட்டி கருப்புசாமி, காட்டாம்பட்டி கருப்புசாமி கொண்டு
கேம் சேஞ்சர்.
வாங்க, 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 நிப்பாட்டுங்க.
பரிசு பெற்ற காளை, பல பெருமைக்கு சொந்தக்கார குறிச்சி திருத்தணி எக்ஸ்பிரஸ், திருத்தணி எக்ஸ்பிரஸ். ஆஹா, பிரமாதமான காளை. பல வீதிகளில், பல தெருக்களில் பல பரிசுகளை தட்டிச் சென்ற காளை குறிச்சி திருத்தணி எக்ஸ்பிரஸ். Right, right, left, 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 left.
ஏ வீரா.
மத்தூர் அடுத்த ஆல்ரபட்டி காளை. ஆஹா, டிஎம்கே ராவணா. அட்டை 52 மத்தூர் அடுத்த ஆல்ரபட்டி காளை, டிஎம்கே ராவணா. ஆஹா, right, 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 right. Super sir, அருமையா, அழகா.
<laughs>
மன்னாதி மன்னன், மன்னாதி மன்னன், வெட்டாக்காடு மாவட்டத்தின் தங்கம். ஆஹா, கீழ்முட்கூர் சம்பத்குமார். ஆஹா, ஐயா சம்பத்குமார் ஐயா.
திறமை இருந்தா, ஆசை இருந்தா, சத்து இருந்தா, ஓடுங்க. ரைட் வருகின்ற காலை 24, கேப்பூசாரப்பட்டி ஆழ்வார்குடி. ரைட் திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, ஆசை இருந்தா, சக்தி இருந்தா, பலம் இருந்தா, போட்டு வெல்ல. ரைட் டோக்கன் நம்பர் 24வது காலை கேப்பூசாரப்பட்டி ஆழ்வார் புலி புலி. ரைட் கட்டிடு தலைவா, கட்டிடு அண்ணா, கட்டிடு தோழா, கட்டிடு சகோதரா, கட்டிடு அண்ணாச்சி, கட்டிடு பிரபா, கட்டிடு சிலபா. கேப்பூசாரப்பட்டி ஆழ்வார் புலி. ரைட் சார். வருகின்ற காலை ரைட் ரைட் கேப்பூசாரப்பட்டி ஆழ்வார் புலி. அப்பா.
கிருஷ்ணகிரி தென்றல்னா.
அபரமாக ஓடக்கூடிய காளை. அருமையாக ஓடக்கூடிய கிருஷ்ணகிரி தென்றல்.
மாடு அடிக்காத.
வருகின்ற காலை 98 நம்பர் காலை கிருஷ்ணகிரி தென்றல். சிறப்பாக, அழகாக, அற்புதமாக ஓடக்கூடிய கிருஷ்ணகிரி
தென்றல்.
பல ஊர்களில், பல தெருவுகளில் சிறப்பான ஓட்டத்தை வெளிப்படுத்திய கிருஷ்ணகிரி தென்றல் காளை. லெஃப்ட் அந்த left, left, left,
நம்பர் 98 நம்பர் கிருஷ்ணகிரி தென்றல். அண்ணா, சின்ன கண்ணு, தயவு செய்து வழி விட்டுருங்கண்ணா. சின்ன கண்ணு, தயவு செய்து வழி விட்டுரு. அடிக்காதண்ணா, மாடு அடிக்காத. சின்ன கண்ணு அடிக்காத. 98 நம்பர் கிருஷ்ணகிரி தென்றல். வயசு திருச்சி வரலாறு திருச்சி. சின்ன கண்ணு அண்ணா, கண்ணுக்குட்டி அடிக்காதண்ணா, கண்ணுக்குட்டி அடிக்காத. ஆஹா, நம்பர் 98 நம்பர் கிருஷ்ணகிரி தென்றல். அப்பா, சின்ன கண்ணு சார், தயவு செய்து மாடு யாரும் அடிக்காத. சின்ன கண்ணு அடிக்காதண்ணா. ஆஹா, 98 நம்பர் 98.
முத்தகனூர் வெற்றிவேல் ராணி.
பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில்,
ஓடக்கூடிய காளை. வெற்றிவேல் ராணி. வெற்றிவேல் ராணி.
கைகளை ஏராளமாக கைகளை தாராளமாக
அபராவத பறக்குது.
ஓடுகின்ற காலை 151 காலை, சின்ன காலை, சிறிய காலை, அழகான காலை. லெப்ட் சென்ற நேரம் சரியாக
42 நம்பர் காளை, கொல்லக்குட்டை ஜூனியர், ஜூனியர், வெள்ளைப்புறா, வெள்ளைப்புறா, ரைட் சைடு, ரைட் சைடு. டோக்கன் நம்பர் 42 நம்பர் காளை, கொல்லக்குட்டை ஜூனியர், வெள்ளைப்புறா, வெள்ளைப்புறா, ரைட் சைடு, தட்டி செல்லலாம். டோக்கன் நம்பர் 42, ரைட் சைடு, தெருவுல, ரைட் சைடு, 42, கொல்லக்குட்டை ஜூனியர், வெள்ளைப்புறா, சென்ற வெற்றி போட்டு பரிசு காளை, ரைட் சைடு, ரைட் சைடு, எங்கள் சேகர் நகர் சிங்கார கிராமத்தை திரும்ப செய்து கொண்டு ரைட் சைடு, அப்பா, 42 கொண்டு வர செய்யலாம், கொண்டு வர செய்யலாம், முடியா செய்யலாம், உருவா செய்யலாம், தட்டி ஆஹா, அட்டை 191 நம்பர் காளை செங்கலாபுரம் எஸ்பி சூர்யா. ஆஹா, 191 நம்பர் காளை. ஆஹா, செங்கலாபுரம் காளை எஸ்பி சூர்யா, சூர்யா, சூர்யா. ஆஹா, பல வீதிகள், பல தெருக்கள், பல கிராமங்கள் பரிசு பெற்ற காளை செங்கலாபுரம் எஸ்பி சூர்யா, சூர்யா. ஆஹா, அற்புதமான காளை, அழகான காளை, பிரமாதமான காளை, தைரியமான காளை, தடகத்திரமான காளை, பிரமாதமான காளை, பல வீதிகள் பரிசு பெற்ற காளை. ஆஹா, செங்கலாபுரம் காளை எஸ்பி சூர்யா. ஆஹா, சார் மாடு சார், ஐயா மாடு சார். செங்கலாபுரம் காளை எஸ்பி சூர்யா. ஆஹா, ஏ மாமா, ஏ முச்சு மாமா.
191 சண்டை, சண்டை, சண்டை. எஸ்பி சூர்யா செங்காலபுரம். அது சென்ற நேரம்.
செல்லு போடுற. அட்டையன் 109 நம்பர் காளை, அட்டையன் 109 நம்பர் காளை பெத்தம்பட்டி வெற்றி நாயகன், வெற்றி நாயகன் டாண்டு. ஆஹா, டாண்டு, டாண்டு. கொண்டு வா மாடுடே சார், மாடுடு சார். வெற்றி நாயகனை கொண்டு வா, வெற்றி நாயகனை விடு. ஆஹா.
109, லெஃப்ட், லெஃப்ட், லெஃப்ட். 109 காலை தெருவில் லெஃப்ட் சார், லெஃப்ட் சார், left sir.
சிவபலகா.
Right side, 190 தெருவில் ரைட் சைடு ஆப்புல புள்ள ரைட் சைடு. பிரமாதமாக, பிரமாதமாக ஓடிய நேரம் 8.
ஆறு ஆறு மாடு சார். எங்க அண்ணன் டென்ஷன் ஆயிட்டாரு.
ஏங்க, அட என்னய்யா செய்றாங்க? 115, 115. சண்டை, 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 சண்டை. அபாரமாக 115.